Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சமீப காலமாகவே Thirumavalavan அவர்களுடைய பேச்சுன்றது வந்து பெரிதளவில் கவனிக்கப்படுது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. அதுவும் வந்து குறிப்பாக இந்த மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான இந்த மாநாடு அறிவிச்சதுலேருந்தே வந்து ரொம்ப பார்க்கப்படுது. இதில் வந்து இப்போ சமீபத்தில் பேசப்படுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சினாலே வந்து ஜாதி கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பெரிதளவில் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போனதுக்கு இப்போ Thirumavalavan அவர்களே வந்து இது வந்து ஜாதி கட்சிலாம் கிடையாதுங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு கட்சியின் மேல இவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியை வேறு வேறு வார்த்தைகளால சொல்றாங்க. அதை வந்து சாதி கட்சின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? அதுல பல்வேறு நம்ம சொல்ல வெளிப்படையா சொல்ல வேண்டியதா இருக்கு. பல்வேறு சமூகத்தை சார்ந்தவங்கெல்லாம் அதுல வந்து அங்கம் வகிக்கிறாங்க, அதுல எல்லாம் உறுப்பினரா இருக்கிறாங்க. எல்லாரையும் பிரதிநிதித்துவம் படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்துட்டு அதனுடைய தலைவர் விசிகவினுடைய தலைவர் Thirumavalavan அவர்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த சூழல்ல அதை வந்து சாதி கட்சி அப்படின்னு சொல்றாங்களே, இப்போ நம்ம நாட்டுல சிறுபான்மையினரா இருக்கக்கூடிய அந்த மூணு சதவீதத்துல இருக்கக்கூடியவங்க யாரு? அப்ப அவங்க நடத்தக்கூடிய கட்சிகள், அவங்க நடத்தக்கூடிய அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு? அதுல நீங்க வேற யாரையுமே கொண்டு போய் சேர்க்க முடியாது, வேற யாருமே அங்க நிக்கவே முடியாது. இப்ப நாங்க நிக்கிற இடத்துல ஒண்ணு எங்களுக்கு முன்னாடி போங்க, இல்ல எங்களுக்கு பின்னாடி வாங்க, எங்களோட சமமா வந்துடாதீங்க அப்படின்றதுதான் அவங்களுடைய போக்கு. அவங்க எப்படி வந்துட்டு இன்னொருத்தரை பார்த்து வந்து சாதி கட்சின்னு சொல்றாங்க? அப்படி சொல்லும் பொழுது அதை வந்துட்டு இடைநிலை சாதி கட்சிகள் வந்து அதை கேட்டுக்கிட்டு ஆமா உண்மை போல இருக்கு அப்படின்னு எப்படி நம்புறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. இப்போ சாதி கட்சியா இருந்திருந்தா இந்நேரம் அந்த விசிகன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சி காணாம போயிட்டு இருக்கும். எப்பவுமே வந்துட்டு ஒரு சாதியினருக்காக, ஒரு மதத்தினருக்காக, ஒரு நபருக்காக அல்லது ஒரு மொழியினருக்காக அப்படின்னு எடுத்தோம்னா அது தேசிய நீரோடையில பொது வழிகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனா இங்க அவர் வந்துட்டு பரவலாக பெண்களினுடைய விடுதலை பற்றி, மானுட விடுதலை பற்றி, சாதி ஒழிப்பை பத்தி இப்படி பல்வேறு இது வந்து பேசிக்கிட்டு இருக்கார். கல்வியை வந்து ரொம்ப பிரதி முக்கியத்துவப்படுத்துறார். இப்ப அவரே ஒரு முனைவர். மற்ற கட்சிகள் எல்லாம் கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கலாம், ஆனால் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சியினுடைய அடிப்படையில முனைவர் பட்டம் பெற்றவர் அப்படின்ற ஒரு பெருமை Thirumavalavan அவர்களுக்கு உண்டு. அப்போ இந்த சூழல்ல அந்த கட்சியை வந்துட்டு என்ன பேசுறாங்க அப்படின்னா சாதி கட்சின்னு பேசுறாங்கன்னா அப்போ நாக்குல நரம்பு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அது எவ்வளவு உண்மையா இருக்கு பாருங்க. சாதி கட்சி அப்படின்னு சொல்றது அந்த கட்சியின் மேல ஒரு அவதூறை பரப்ப வேண்டும், அந்த கட்சியினுடைய தலைவர் மேல ஒரு சேரள்ளி பூசணும் அப்படின்றதுக்காகத்தான் அதை பத்தி பேசுறாங்களே தவிர, ஏன் அப்போ நீங்க யாராவது போனீங்கன்னா நீங்க வரக்கூடாதுன்னு தள்ளுறாங்களா?
யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் வந்துட்டு ஒரு சாதி, அதனால என் சாதி மக்களை மட்டும்தான் நான் கூப்பிடுறேன். வேற சாதியினர் மக்கள் வந்துட்டா நான் பிடிச்சி தள்ளினேன் அப்படின்னா நான் அப்போ சாதி வெறியர், அப்போ நான் என்னுடைய சாதிக்காக மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான எந்த போக்கும் இல்லை. அவங்க எல்லாரையும் வந்துட்டு அரவணைச்சிட்டு போகணும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மேம்பாடு, கல்வியினுடைய மேம்பாடு, அப்புறம் சாதி ஒழிப்பு, விடுதலை, இந்த மாதிரியான சித்தாந்தத்தை தான் அவங்க வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இடையூறு செய்யணும். ஏன்னா அவங்க வந்துட்டு இப்போ ஒரு தேசிய, அதாவது மாநில கட்சியாக தகுதி பெற்று விட்டாங்க. அப்போ இன்னும் வளர்ந்துக்கிட்டே போறாங்களே, இந்த வளர்ச்சியில நம்ம ஏதாவது தடை செய்ய முடியுமா, இந்த வளர்ச்சிக்கு வந்துட்டு ஏதாவது குந்தகம் விளைவிக்க முடியுமா, இந்த வளர்ச்சியை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இது வந்து சாதி கட்சி, இது எல்லாருக்குமானது கிடையாது, இது சாதி கட்சியா இருக்கிறதுனால இதுல போயிட்டு நம்மளால சேர முடியாது அப்படின்னு வெளியில இருந்து ஒரு பிரச்சாரத்தை கொடுத்த உடனே அந்த பொது புத்தியில இருக்கிறவங்க எப்படி நம்புறாங்கன்னே தெரியல. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் காலையில எழுந்தோமா, எதையோ ஒன்று சமைச்சோமா, வேலைக்கு போனோமா, இல்லை வீட்டுக்கு வந்தோமா, பள்ளிக்கூடத்துக்கு போனோமா, வந்தோமா, இத்தோட அவங்க வாழ்க்கை இருக்கிறதுனால இவங்க பேசுறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எது சரி எது தப்பு அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு பகுத்தறிவோடு அவங்க இல்லாம இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக நான் ரொம்ப அவங்களுக்காக வந்து இரக்கப்படுறேன். அதுதான் செய்ய முடியும். அதனால இவங்க தொடர்ச்சியாக இந்த பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, மூடி இருந்த மதுக்கடைகளை திறந்து வைத்தவர் டாக்டர் கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க.
கலைஞர்.
ஆனா உண்மையிலேயே எழுபத்தெட்டு வாக்குல திறந்திருந்த மதுக்கடைகளை மூடியவர், மதுவிலக்கை கொண்டு வந்தவர் யாருன்னா டாக்டர் கலைஞர் தான். அதுக்கப்புறமா ஆட்சி மாற்றம் அந்த மாதிரி எல்லாம் வரும் பொழுது இன்னைக்கு டாஸ்மாக்னு சொல்றோம் இல்லையா, அதையெல்லாம் எம்ஜிஆர் அவர்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அப்புறம் இந்த மது கடைகளை அரசாங்கமே நடத்தும் அப்படின்னு சொன்னவர் வந்துட்டு எம்ஜி இது இவங்க ஜெயலலிதா அம்மையார் தான். இப்போ இந்த சூழல்ல பொதுவாக இந்த கடைகளை திறந்து மக்களை குடித்து குடிக்க வைத்தவர் கலைஞர் தான் அப்படின்னு தொடர்ச்சியா பேசுறாங்க இல்லையா. உண்மையிலேயே மூடினவர் அவர் கடையை, ஆனா அவர் தான் திறந்தவர், அவர் தான் குடிக்க வச்சார் அப்படின்னு பேசி இன்னைக்கு எல்லாருடைய மனங்கள்லயும் அதுதான் உண்மை போல இருக்கு அப்படின்னு நம்ப வச்சிருக்கிறாங்க இல்லையா. அந்த குரூப் தான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, இது வந்து சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இது சாதி கட்சி தான், சாதிப்பதற்காக வந்த கட்சி அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா வந்து இப்போ சமீப காலமாவே திமுகவை எதிர்த்து பேசுறாரு திருமாவளவன் அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் சொல்றாங்க. திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு வந்து தைரியம்லாம் வந்துருச்சுப்பா எங்க அண்ணனுக்குன்னு சீமான் கூட ஒரு சைடு பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. விசிகா திமுக கூட்டணியில வந்து ஒரு பிரச்சனை, சலசலப்பு, விரிசலே விழப்போகுது அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருந்தவங்களுக்குலாம் வந்து இப்போ இடம் கொடுக்கிற மாதிரி எல்லாம் ஆயிட்டு இருக்குது.
திமுகவை எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு தப்பான போக்கு தான். அவர் கொள்கையை வந்து எதிர்க்கிறார். இப்போ மதுவிலக்கு அப்படின்றத வந்து அவர் ரொம்ப தீவிரமாக வரணும், நடைமுறைகளுக்கு வரணும் அப்படின்னு விரும்புறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கள்ளக்குறிச்சி சம்பவம். அதுக்கு முன்னாடி மரக்காணத்துல நடக்கலையா அப்படின்னு கேட்டா அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கள்ளக்குறிச்சி ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பா இருக்கு. அதன் விளைவாகத்தான் இப்ப மதுவிலக்கை வந்து அவர் எடுத்துட்டு வர்றார். உடனே வந்துட்டு திமுகவுக்கு எதிரானவர்னு எப்படி பேசுவீங்க? அப்போ திமுக எல்லாம் எல்லாருக்கும் குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எல்லார் வீட்லயும் இப்போ ரேஷன் கடை, ரேஷன் கார்டெல்லாம் கொடுக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் வந்து ஒரு ஒரு பாட்டிலை கொடுத்துட்டு போகுதா? பாட்டிலை கொடுத்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நூறு ரூபாய் கொடுங்கன்னு அப்படின்னு வாங்கிட்டு. அதனால என்ன பேசுறோன்னே தெரியாம இவர் வந்துட்டு பேசுறது அப்படின்றது வந்து திமுகவுக்கு வந்து எதிராக பேசிட்டு இருக்காரு, இல்ல திமுகவுக்கு எதிராக நடந்துட்டு இருக்காரு. திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது என்ன? மதுவிலக்க சொல்லிதானே வந்திருக்கு. அப்போ திமுகவினுடைய கொள்கையும் மதுவிலக்கு தான், திருமாவளவன் அவர்களினுடைய மாநாடும் மதுவிலக்கு தான். அப்ப அது ரெண்டும் ஒண்ணு தானே, ரெண்டும் ஒரே நேர்கோட்டுல தான் பயணம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இவங்க வெளியில இருந்து என்ன பேசுறாங்கன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லி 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 ஒருவேளை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து கும்மி அடிக்கலாமே அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கம். அதனால இப்ப இந்த மாதிரி சொல்றதுனால இப்ப கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு வரும், அடிநிலை தொண்டனுக்கு ஒரு கோபம் வரும், ஒரு ஆக்ரோஷம் வரும், ஒரு ஆவேசம் வரும். அவன் போய் பேசுவான், வெளி பொது வெளிகளில் வேற மாதிரியா பேசுவான். நீங்க நாங்க எதிரிங்கடா, நாங்க எங்களோட உங்களுக்கு உறவு கிடையாதா அப்படின்னு பேசி அங்க ஒரு விரிசலை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணாங்க. பாவம் எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா ரெண்டு பேருக்குமே மதுவிலக்கு அப்படின்றது முக்கியமான ஒரு கொள்கை தான். எப்படி நடைமுறைப்படுத்துறது அப்படின்ற ஒரு சிக்கல்ல, நடைமுறை சிக்கல்ல தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இவர் வந்துட்டு அந்த கூட்டணியில இருந்தாலும் எது தர்மமோ அதை பேசுறார். ஒரு அரசன் இன்னொரு பகை அரசன் இருந்தா தான் அழிவான்னு இல்லை, அந்த அரசன் மற்றவங்க சொல்லக்கூடிய நல்ல செய்திகளை அறிவுரைகளை கேட்கல அப்படின்னு சொன்னா கூட அவனுடைய ஆட்சி முடிவுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒண்ணு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு மது அப்படின்றது, போதை அப்படின்றது ரொம்ப பெருசா வந்துட்டு இன்னைக்கு இளைஞர்களை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. இப்போ இளைஞர்களை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா இதுல இருந்து அவங்கள வந்து மீட்டு எடுத்துட்டு வரணும். அப்போ இது இருந்தா நீங்க குடிக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஏன் கடையை திறந்து வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க, ஏன் போதை கிடைக்குதுன்னு கேட்பாங்க. அப்ப அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போடுவோம் அப்படின்றதனுடைய முதல் ஸ்டெப், முதல் படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த முதல் நிலையாகத்தான் இந்த மது ஒழிப்பை வந்து கொண்டு வர்றார். அப்படி கொண்டு வரும் பொழுது பெண்களுக்கான ஒரு மாநாடா அவர் வந்து அதை சொல்றார். ஏன் பெண்களுக்கு? ஒண்ணும் வேணாம், ஒரு பெண், எத்தனையோ பெண்கள் பேருந்துல ஏறுறோம். பேருந்துல ஏறினப்போ குடிச்சிட்டு ஒரே ஒரு ஆள் ஏறினா போதும், அந்த ஆள் வந்துட்டு குடிச்சிட்டு என்ன பண்றோம் நிக்க கூட முடியாம தள்ளாடிக்கிட்டு இருந்தா, ஒரு நல்ல கூட்டமான கூட்ட நெரிசலான ஒரு பேருந்துல நீங்க ஏறி பெண்கள் பக்கத்துல அந்த ஆள் என்ன செய்வான்? அப்படியே விழுந்துட மாட்டானா? அப்போ பெண்களுக்கு இதனால பாதுகாப்பு இருக்கா? பெண்கள் அந்த பேருந்துல எப்படி பயணம் பண்ணுவாங்க? அப்புறம் நம்ம கண்டக்டர் கிட்ட சொல்லி அவங்கள வந்து இறக்கி விட்டு அதுக்கப்புறம் தானே போகணும். அப்போ ஒரு சாதாரண பயணத்துக்குள்ள இவ்வளோ பெரிய அநீதி, இவ்வளோ பெரிய கொடுமை வந்து நடக்குது. அதனால்தான் அதற்குட எடுத்து எதிர்த்து ஒரு குரல் கொடுப்பதற்காகத்தான் திருமாவளவன் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கார். கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றதுக்காக பிடிக்காத கருத்துக்களா இருந்தா அதை சொல்லக்கூடாது அப்படின்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் எதிர்த்து நேர்மறையான அரசியலை செய்யக்கூடியவர் தான் திருமாவளவன் அவர்கள். அதனால அவர் வந்துட்டு இந்த மதுவிலக்கை வந்து கொண்டு வர்றார். இன்னும் கூட கேட்பாங்க, ஏன் இத்தனை வருஷமா சொல்லாம இன்னைக்கு ஏன் சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்குதான் அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் பூகம்பமா வந்து வெடிச்சிருக்கு, பெருசா பூதமா கிளம்பி இருக்கு, அதனால இன்னைக்கு வந்து இதை வந்து செயல்படுத்துறார் அப்படின்றதான் பார்க்கணுமே தவிர அவங்களுக்குள்ள விரிசல் ஏற்பட்டுடுச்சு, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அப்படி பிரிஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வெளிநாட்டுல இருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேருனுடைய சந்திப்பு ஏன் நடந்தது? இப்போ நம்முடைய முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாநாட்டுக்கு வந்து நாங்களும் வரோம், திமுகவும் கலந்துக்கோம் ஏன் சொல்றாரு? அப்போ பிடிக்காமையா சொல்றாரு? எல்லாரையும் குடிக்கணும் குடிக்கணும்னு குடிக்க வச்ச அரசாங்கமா இந்த மாதிரி சொல்லும்? நிச்சயமாக இல்லை. ரெண்டு பேருக்குமே, ரெண்டு கட்சிகளுக்கும் குடி அப்படின்றது வேணாம். அடுத்ததான் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்க கட்சியில இருக்கிறவங்கள முதல்ல நீங்க குடிக்காம வச்சிருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. அதுக்காக தான் கடைகளை மூடணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த கடைகளை மூடக்கூடிய வேலைகள் அப்படின்னு வரும்பொழுது கள்ளச்சாராயம் பெருகுவதற்கான ஆபத்தும் இருக்கு. அப்போ இதையெல்லாம் பார்த்து தான் இன்னைக்கு அரசாங்கம் அடுத்தடுத்த இப்ப இது ஸ்டெப்பை வந்து எடுத்து வைக்க வேண்டியதா இருக்கு. அதனால இதையெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதனுடைய முதல் குரலாக திருமாவளவன் அவர்கள் ஒலிக்கிறார் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, ஐயோ இன்னும் திமுகவும் விசிகாவும் அப்படியே உடையாமையே இருக்கே அப்படின்னு வைத்தறிச்சல் படுறவங்க தான் மறுபடியும் மறுபடியும் எதையாவது பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, அவங்க வந்துட்டு ஒரு நட்புறவோடு தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பயணம் என்பது கொள்கை சார்ந்த பயணம். எனக்கு வந்துட்டு ஆட்சியை கொடுங்க, அதிகாரத்தை கொடுங்க, எனக்கு இந்த இது பயனை கொடுங்க அப்படின்னு சொல்லி எதையோ ஒன்று எதிர்பார்த்து திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணிக்குள்ள இல்லை. இல்லை இவர் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மாநாடு நடத்துறார் அப்படின்றதுக்காக அவரை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சுயமரியாதையை வந்துட்டு பின்பற்றக்கூடிய அரசாங்கமாக இல்லாமல் வேறு ஒரு மாதிரியான ஒரு அரசாங்கமா இன்னைக்கு இல்லை. சுயமரியாதையை பின்பற்றக்கூடிய அரசாங்கமாக இருப்பதனால் தான் திருமாவளவன் அவர்களினுடைய இந்த மாநாட்டுக்கு இந்த கொள்கைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமும் அது வந்து சரியானதுதான், அந்த பாதையில போறது வந்து சரியானது, அதுக்கு நம்மளும் வந்து கை கொடுப்போம், நம்மளும் வந்து தோள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கு. அதனால இந்த பக்கத்துலயும் பெருந்தன்மை உண்டு, அந்த பக்கத்துலயும் பெருந்தன்மை உண்டு. அதனால ரெண்டு பேரும் சரியா வந்து இணைஞ்சு பயணப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது எங்கேயாவது உடஞ்சிடாதா அப்படின்னு இவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அது ஒரு நாளும் நடக்காது.
இப்போ திமுக VCK கூட்டணியில வந்து விரிசல் விழுமான்னு சொல்லி எதிர்பார்த்தவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இப்போ திருமாவளவன் அவர்களே வந்து சொல்றாருல, ஆட்சியிலையும் அதிகாரம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் வந்து சொல்றதை பார்க்க முடியுது.
ம்
இதை தாண்டி இப்போ தலித் ஒருத்தர் வந்து முதல்வர் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் கூட பார்க்க முடியுது. துணை முதல்வர் பதவி வந்து திருமாவளவனுக்கு தான் தரணும்னு சொல்லிட்டு சில பேரெல்லாம் கோரிக்கை வச்சதை பார்க்க முடியுது. ஏன் உங்களால் கொடுக்க முடியுமா அவருக்கு அப்படின்லாம் கூட சில கட்சியினர் வந்து கேட்கறத பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது வெளியில இருந்து கல்லை வீசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த துணை முதல்வரா கொடுப்பீங்களா அப்படின்னு பாஜகவுல இருந்தே நிறைய கேள்விகளை நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன கேட்குறோம், ரெண்டு பகுதிக்கு வந்துட்டு ஆளுநரா இருந்தாங்க தமிழிசை அவர்கள். அவங்கள வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தினீங்க. ஆளுநரா இருந்து தேர்தலில் நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலில் நின்னாங்க. தேர்தலில் தோல்வி. தோல்வி அடைஞ்ச ஒரு நபருக்கு ரெண்டு இடத்துல ஆளுநரா இருந்தாங்களே அப்படின்றத பார்த்து வேற ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்தீங்களா? இல்லை. அதுக்கே உங்களால பதில் சொல்ல முடியல. நீங்க என்னடான்னா இன்னொரு இடத்துல வந்து கேக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் இதை கேட்கறதுக்கு ஏதாவது இருக்கா? ஆனா இந்த பக்கம் வந்து பாருங்க, துணை முதல்வராக திருமாவளவன் அவர்களை நியமிக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. யார் யோசிக்கிறாங்க, யார் வந்து அதை முன்னெடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ மக்களினுடைய தீர்ப்பு தான் முதன்மையானதே தவிர நம்ம மற்றபடி மக்கள் வந்து சொல்லிட்டாங்க, மக்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அதை தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ திருமாவளவன் அவர்கள் சொல்லும் பொழுது ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. அது அவங்க அந்த அவங்களுடைய மக்களை பிரதிநிதிப்படுத்துவதற்காகத்தான் அவர் இந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை கொடுக்குறார். அப்போ நீங்க வந்துட்டு வெறும்னே உழைச்சிட்டு உழைக்கக்கூடிய உழைக்கிறதுக்கான கூலியை வாங்கிட்டு அதோட சாப்பிட்டோமா தூங்கினோமா அப்படின்னு போகக்கூடாது. உங்களுக்கும் வந்து உரிமை வேணும், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் போய் சேரணும், அவனுக்கும் வந்து அவனையும் ஜனநாயகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா? அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இதை விட்டுட்டு வந்துட்டு இவர் கட்சிக்குள்ள ஆட்சியில வந்து பங்கு கேட்கிறார், இன்னைக்கு அரசியலுக்குள்ள பங்கு கேட்கிறார், அப்படி இல்லை. அது அப்புறமா இப்போ முதல் நிலையில என்ன அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறாங்க, கோவிலுக்குள்ள கூட அவங்களுக்கு அனுமதி இல்லை, பல்வேறு இடங்கள்ல வந்து அவங்க அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, அவங்க ரெப்ரசன்டேஷனே இல்லை. அதனால அவங்கள வந்துட்டு முன்னிலைப்படுத்துவதற்காகத்தான் அவர் இந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷனலான ஒரு பேச்சை வந்து அவர் பேசிட்டு இருக்கார். இதை வச்சுட்டு இதை மட்டும் வந்து கத்தரிச்சு எடுத்துட்டு வந்து அவர் வந்து இந்த மாதிரி இது யாருக்காக சொல்றாரு தெரியுமா, திமுக அரசுக்காக சொல்றார் அப்படின்னு நீங்க என்ன வேணாலும் ட்விஸ்ட் கொடுக்கலாம். ஆனா அவர் உன் முழுசா வந்து நம்ம தேர்ந்தெடுத்து பார்க்கணும். அதுவும் அதை இன்னைக்கு நேத்து அவர் பேசவில்லை. ஆரம்பத்துல இருந்து அவர்களுடைய கொள்கையில இதுதான் இருக்கு. அப்போ அந்த மக்களை வந்துட்டு ஜனநாயகப்படுத்தணும் அப்படின்றதனுடைய விளைவாகத்தான் இவர் வந்து பேசுறார். அப்படி பேசும்போது தலித் மக்களை வந்து முதல்வர் ஆக்குவீங்களா அப்படின்னு கேட்கிறார். ஆனா அந்த முதல்வர் ஆக்கு ஆக்குவதற்கான ஒரு இடத்துக்கு நம்ம போகணும், அப்படிப்பட்ட ஒரு உழைப்பு வேணும் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒடுக்கப்பட்டவர்களினுடைய ஒரு குரலாக ஒலிக்கக்கூடிய ஒருத்தர் வேற எப்படி பேச முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்போ தன்னுடைய மக்களை வந்துட்டு யார் காப்ப யார் பாதுகாப்பாங்க? அவங்களுக்கான மீட்பர் யாரு? அவங்களுக்கு யார் சொல்லி கொடுப்பாங்க? அவங்களுக்கான கல்வியை எப்படி போய் நம்ம கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றதனுடைய பெரிய பயணம் தான் இது மாதிரியான வார்த்தைகள். இப்போ இப்போ இந்த சூழல்ல அவரை வந்துட்டு ஒரு துணை முதல்வராக ஆக்குறதுல வந்துட்டு எந்த விதமான ஆட்சேபனையும் யாருக்குமே இல்லை. மக்கள் என்ன தீர்ப்பு எழுதுறாங்களோ, அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் எப்படி இருக்கோ அதை வச்சு அதற்கான இது கிடைச்சிட போகுது. அதை விட்டுட்டு என்னமோ வெளியில இருந்து நல்லவங்க மாதிரியே அவங்க கட்சிக்குள்ளேயே ஆயிரம் ஓட்டைகளை வச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழிசை அவர்களை வந்து இவங்க சந்திரபாபு நாயுடு அவர்களினுடைய அந்த பதவியேற்பு விழாவுல எப்படி நடத்துனாங்க, அமித்ஷா அவர்கள் எப்படி நடத்தினாரு அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்படியான ஒரு சூழல் திராவிட கட்சிகள்ல நிச்சயமாக இருக்காது. அந்த மாதிரி நடத்தப்பட்டால் விசிக கட்சி அந்த கூட்டணியில இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இருக்காது. கூட விசிகாவுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு, ஒரு சுயமரியாதைன்னு இருக்கு. திராவிட கட்சிக்கும் திமுகவுக்கும் அந்த மாதிரி தன்மானமும் சுயமரியாதையும் இருக்கு. சுயமரியாதை என்பது என்ன அப்படின்னு கேட்டா, என்னை எல்லாரும் எப்படி நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி நான் மற்றவங்களை நடத்துறது தான் சுயமரியாதை. எனக்கு மட்டும் மரியாதை இருக்கணும்னு நினைக்கிறது சுயமரியாதை இல்லை. என்னை எப்படி நடத்தணும்னு நான் விரும்புறேனோ அதே மாதிரிதான் நான் மற்றவங்கள நடத்தணும். அதனால சுயமரியாதை கொள்கையோடு இருக்கக்கூடிய திமுகவும் விசிகாவும் அந்த மாதிரி நடத்தாது. விசிகா தன்மானத்தோடு இருக்கக்கூடிய விசிகாவும் அந்த மாதிரி நடந்தால் திமுகவோட இருக்காது. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்னமோ வெளியில இருந்துட்டு இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம் இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே அறிவுத்தளத்துல இருந்து பாக்குறாங்க. ரெண்டு பேருக்குமே சுயமரியாதை தன்மானம் ரொம்ப முக்கியம். அதனால இதுல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சாலும் ஏதாவது ஒரு பக்கத்துல இருந்து வேற மாதிரி வந்தாலும் இந்த கூட்டணி என்பது தொடராது. அதை அவங்களே பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு பேச முடியாத நிலைமையில திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாரு இல்ல. அப்போ திமுகவுல வந்துட்டு இவரை வேண்டாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவரோட தூக்கி சுமக்கிற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க இல்ல. அப்போ ரெண்டு பேரும் கொள்கை ரீதியில பயணப்படுறதுனால வெளியில இருந்து ஐயோ இன்னும் இவங்க பிரியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். அந்த என்ன சொல்லுவோம் நம்ம, ஒரு வைத்தறிச்சல், அந்த மாதிரி நிலையில இருந்தா இந்த மாதிரி வருதே தவிர இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது.
இப்போ திமுக விசிக கூட்டணியில வந்து விரிசல் விழப்போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளால வந்து அது பிளக்க நினைச்சவங்களுக்குலாம் வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இப்போ முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே வந்து விசிக அறிவித்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிறோம்லாம் சொல்லியிருக்கிறாங்கிறதான் பார்க்க முடியுது.
ம்.
என்னுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்கள் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.